So Joint Director of College Education, Chennai Region, to Secretary, Pachaiyappa College, Pachaiyappa's Trust Board, Pachaiyappa's College Campus. ஏற்கனவே நமக்கெல்லாம் தெரியும், பச்சையப்பா ட்ரஸ்ட்டில் வந்து ஏற்கனவே வந்து ஒரு கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. One thirty two vacancies call for பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் தேர்ட்டி ப்ரொஃபஸர்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துச்சு. ஸோ இதில் வந்து பச்சையப்பா ட்ரஸ்ட் மூலமாக சென்னை ரீஜனில் இருக்கிற எய்டட் காலேஜஸில் பர்மிஷன் கொடுத்து அந்த நூற்றி முப்பது வேகன்சிஸ் வந்து கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து ஏற்கனவே நோட்டிஃபிகேஷனுக்கான வீடியோஸ் எல்லாமே நம்ம என்ன சேனல் நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம். இது நம்ம ஏற்கனவே நோட்டிஃபிகேஷன் வந்த அன்னைக்கு நான் போட்டிருந்தோம். இந்த ஃபெப்ரவரி ஃபஸ்ட் வீக் ஒன் அன்னைக்கு வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ட்ரஸ்ட்டில் வந்துருந்துச்சு. அது மாதிரி லாஸ்ட் டேட் அப்ளிகேஷன் வந்து பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லி வச்சுருந்தாங்க. ஸோ இதுக்கான வேகன்சி டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஏற்கனவே வீடியோவில் போட்டிருந்தோம். அது அந்த வீடியோக்குள்ள நான் லிங்க்கில் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஸோ மொத்த வேகன்சி லிஸ்ட்டு பார்த்திங்கன்னா பச்சையப்பாஸ் காலேஜ் சென்னை கேம்பஸில் ஒரு ஐம்பது வேகன்சி, அது மாதிரி C Kandasamy Naidu college for men Chennai அதில் ஒரு பதினோரு வேகன்சி, செல்லம்மாள் விமென்ஸ் காலேஜ் அதில் ஒரு பன்னெண்டு வேகன்சி, ச பச்சையப்பா காலேஜ் ஃபார் மென் காஞ்சிபுரம் பதிமூணு வேகன்சி, பச்சையப்பா காலேஜ் ஃபார் விமென் ஒரு இருபது இருபது வேகன்சி, கந்தசாமி மொத்தம் இது சேர்த்து மொத்தம் வேகன்சிஸ் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு வேகன்சி சொல்லியிருந்தாங்க ஒவ்வொரு இதுலேயும். அது வந்து ஸ்லாட் வாரியாக பிரித்து அது வேகன்சி வந்து general, Tamil, English, mathematics, physics, chemistry, botany, zoology, computer science, commerce, corporate secretaryship, இது மாதிரி மொத்த டோட்டலுக்கும். அது மாதிரி வந்து ரூஸ்டர் ரிட்டன் எவ்வளோ என்ன ஏதுங்கிறதையும் நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம். இதுக்கான எலிஜிபிலிட்டி கேட்ட கேட்டகரியும் நம்ம எல்லாமே ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் எப்படி ஃபில்லப் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ வீடியோவும் நம்ம செப்பரேட்டாக போட்டிருந்தோம். அந்த வீடியோவும் இந்த வீடியோக்குள்ள நான் லிங்க்கில் போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு வீடியோ நான் அந்த அந்த இதில் வந்து எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, அடுத்தது என்ன அடுத்தது என்னங்கிறத வந்து நம்ம தெளிவாக போட்டிருந்தோம். ஆனால் இப்போது நமக்கு ஒரு நியூஸ் கிடச்சிருக்கு. என்னென்னா Joint Director of College Education ஒரு லெட்டர் ஒன்று பாஸ் பண்ணியிருக்காங்க. இதில் என்னென்னா Joint Director of College Education, Chennai Region, Chennai fifteen, aided colleges permission to fill up vacancies post of assistant professor in colleges under management Pachaiyappa's Trust regarding. So ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்கும் அது பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்கிற ரெண்டு லெட்டரை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லெட்டரில் பார்த்தீங்கன்னா ரெஃபரன்ஸ் நம்பர் ஒன்றில் பர்மிஷன் வந்து மேனேஜ்மெண்ட் பச்சையப்பா ட்ரஸ்ட் ஃபில்அப் பண்ணுற வேகன்சி பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் போஸ்ட்டுக்கு வந்து கீழே இருக்கிறது தான் ஃபில்அப் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதாவது வந்து பச்சையப்பா காலேஜ் ஃபார் சென்னை வேகன்சியில் வந்து ஒரு ஐம்பது, செல்லம்மாள் விமென்ஸ் காலேஜ் சென்னை முப்பத்தி ரெண்டு, இதில் eleven vacancy, Kandasamy Naidu college for men Chennai நூற்றி ரெண்டில் வந்து மொத்தம் பன்னிரெண்டு வேகன்சி. ஸோ இந்த வேகன்சிக்கு தான் ப்ரொபோசல் டேட் வந்து பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் regarding fill up post above vacancies எல்லாமே ஆஃபீஸில் எக்ஸாமைன் பண்ணி Directorate of College Education சொல்லி. இந்த மெயின் வைல் ட்ரஸ்ட் வந்து ஒரு ஒரு நோட்டிஃபிகேஷன் இது ப்ராசஸில் மொத்தம் ஐம்பது, அறுபத்தி ஒன்று, அறுபத்தி மூணு, எழுபத்தி மூணு வேகன்சிக்கு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நூற்றி முப்பது வேகன்சிஸ்க்கு வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்கிறதையும் இதில் பாயிண்ட் அவுட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ப்ரொபோசல் டேட் வந்து இது பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சொன்னதும் அந்த வேகன்சி எக்ஸமைன் பண்ணி டைரக்டர் ஆஃப் காலேஜ் எஜுகேஷன் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மெயின் வைல் வந்து ட்ரஸ்ட் வந்து நியூஸ் பேப்பர் டெய்லி சீரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா அது வந்து எத்தனை போஸ்ட்டுன்னா சென்னை வெள்ளூர் ரீஜியனில் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு போஸ்ட் அப்படிங்கிறத வந்து ஃபில்லப் வந்து வெளில சொல்லியிருக்காங்க. இது வந்து மேனேஜ்மெண்ட் ஆஃப் பச்சையப்பா ட்ரஸ்ட் வந்து against the rule eleven one அப்படிங்கிற Tamil Nadu private college regulation rule number nineteen seventy சிக்ஸுங்கிற ஒரு ரெகுலேஷன்லேருந்து எகெயின்ஸ்ட் ஆகுது. இதன்படி பார்த்தீங்கன்னா இது மேனேஜ்மெண்ட் பச்சையப்பா ட்ரஸ்ட் வந்து இதுக்கு வந்து ப்ரா இது வந்து ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணக்கூடாது. ப்ராப்பர் ஆர்டர் வர்றது வரைக்கும் டைரக்டர் ஆஃப் காலேஜ் எஜுகேஷன்லேருந்து உங்களுக்கு ப்ராப்பர் எஜுகேஷன் சென்னையிலேருந்து வர்றது வரைக்கும் இதை நீங்கள் பண்ணக்கூடாது. இது வந்து பப்ளிக் நோட்டீஸாக அட்வர்டைஸ்மெண்ட் வந்து ஒரு ஃபில்லப் பண்ணுற போஸ்ட் வந்து வித்தவுட் ப்ராப்பர் பர்மிஷன் அப்ராப்ரியேட் அத்தாரிட்டிகிட்டேருந்து நீங்கள் ப்ராப்பர் பர்மிஷன் வாங்காமல் இவ்வளோ வேகன்சிஸ் சொல்லப்போனால் ஐம்பது, அறுபது, எழுபத்தி மூணு வேகன்சிக்கு வந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு வேகன்சிங்கிறத நீங்கள் வந்து நியூஸ் பேப்பரில் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறதும், அது மாதிரி வந்து இந்த ஃபில்லப் பண்ணுற இந்த ப்ராப்பர் பர்மிஷன் நீங்கள் அப்ரோப்ரியேட் அத்தாரிட்டி வந்து என்ன ஆகும்னா இது மிஸ்லீட் பண்ணும் பப்ளிக்கை. ஆஸ்பைரிங் கேண்டிடேட்ஸ் நிறைய பேர் வந்து வெளியில் வேலைக்காக அப்ளை பண்ணுற எல்லா வேகன்சிக்கும் அப்ளை பண்ணுறவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு மிஸ்லீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் மேனேஜ்மெண்ட்டு இதை வந்து இந்த மாதிரி ஆக்ஷன் ஆக்ஷனை வந்து விட்டுருங்க. ஸோ இது இல்லாமல் ஃபர்தராக வந்து உங்களுக்கு வந்து கன்சிக்வன்சஸ் வந்து நாங்கள் என்னென்ன நோட்டிஃபிகேஷன் நாங்கள் சொல்கிறதுக்கு என்ன சொல்கிறோமோ அது வந்து மேனேஜ்மெண்ட் இது கேட்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த காப்பி வந்து டைரக்டர் ஆஃப் காலேஜ் எஜுகேஷனுக்கும் ஒரு காப்பி கொடுத்ததா சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து லெட்டரில் நமக்கு தெளிவாக தெரிகிறது என்னென்னா நூற்றி முப்பத்தி ரெண்டு வேகன்சி கால்ஃபர் பண்ணுறதுக்கு வந்து கால்ஃபர் பண்ணி ஆக்சுவலாக அது பர்மிஷன் வந்து எழுபத்தி மூணு வேகன்சிஸ்க்கு தான் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறதையும் தெளிவாக அந்த வீடியோவில் நமக்கு இந்த இது மூலமாக நமக்கு தெரியுது. ஸோ வந்து நிறைய பேர் வந்து இப்போ கால்ஃபர் பண்ணுறதே பெரிய விஷயம், அதில் வந்து எப்படி நம்ம அதை கம்ம கிராஸ் பண்ணுறதுங்கிறது மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து போடுறது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வாழ்க்கையை தொலைச்சவங்களும் இருக்காங்க. இது வந்து அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கல்வியியல் கல்லூரிகள் மட்டும் இல்லாமல் தனியார் கல்லூரிகள்லையும் பார்த்தீங்கன்னா இது மாதிரியான ப்ராசஸ் ரெகுலராக நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரியான வேலையில் நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பார்ட்டிக்கிளும் வே வேலைக்கு ஜாப்புக்கு அலையிறதா இருக்கட்டும், இல்லை நம்ம வந்து ஒரு ஒரு வருஷமும் போகும்போது இந்த ப்ரைவேட் காலேஜஸ் அப்ளை பண்ணுற நேரத்தில் தான் வந்து எப்படியாவது கிடச்சிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நிறைய பேர் போடுறாங்க. நிறைய இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து ஏமாற்றம் தான் பெரும்பாலான இடத்துல வந்து நிறைய கிடைக்குது. ஸோ இது வந்து எதை இதை வந்து எங்கே மிஸ்லீட் பண்ணுது அப்படின்னா அபோவ் அவரேஜ் அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் இதை டைவர்ஷன் தான் அதிகமாக இருக்கிறதா நிறைய இடத்துல ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து கால்ஃபர் பண்ணுறதே பெரிய விஷயமா இருந்த பட்சத்தில் அது ரொம்ப க நமக்கு வந்து இப்போ பிர பிரச்சனையை கொடுத்து அதுக்கப்புறம் அது மாறி இப்படி வந்து பல விஷயங்களை வந்து அவங்களுக்கு கொடுக்கறதுனால நிறைய பேர் வந்து இதுக்கு மூலமாக வந்து வெறுத்து தான் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த விஷயத்தை வந்து கன்வே பண்ணுற டைம் இதுவாக இருந்தாலும் எத்தனையோ பேர் தங்கள் வாழ்க்கையை தொலைச்சிட்டு தான் வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. எத்தனையோ பேர் எனக்கு தெரிஞ்சு வந்து நிறைய வீடியோஸ் நாங்கள் போடும்போது நிறைய பேர் கமெண்ட்டில் மட்டும் இல்லை, நிறைய சில பேர் நேர்லேயும் வந்து சொல்கிறாங்க. அவங்க பகிர்ந்துக்கும் போது எனக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னென்னா, எனக்கு ஆல்மோஸ்ட் வந்து வயசு இப்போ ஐம்பத்தஞ்சு, இப்போ எனக்கு வந்து எக்ஸாம் வச்சாலும் சரி இன்டர்வியூ வச்சாலும் சரி எனக்கு இன்னும் ஒரு வயசு அஞ்சு வருஷம் தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தொம்போது, ஏன் அறுபது வயசில் கூட இருக்கிறவங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன். இது இல்லாமல் இந்த ஃபீல்டில் இருந்து இருந்து இங்கே நமக்கு எதுவும் கிடைக்காதுன்னு ஃபாரினுக்கு போனவங்களையும் நான் பார்த்துருக்கேன். சில பேர் அவ்வளோதான், நமக்கு இந்த ஃபீல்டு நமக்கு செட் ஆகாது, இனி ஈவன் தான் நீங்கள் கேட்கலாம், உடனே பிஹெச்டி முடிச்சிருப்பாங்க, முடிச்சிருக்க மாட்டாங்க, நெட் செட்டு முடிச்சிருக்க மாட்டாங்க, எல்லாம் முடிச்சிருக்காங்க, நெட் வச்சுருக்காங்க, செட் வச்சுருக்காங்க, அதை ரெண்டு ரெண்டு தடவை கூட வச்சுருக்காங்க, பிஹெச்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் கடந்து போய் நம்ம அடுத்தது நமக்கு வேலை கிடைக்குமா அப்படிங்கிறத வந்து ஒரு டவுட்லேயே இருக்கிறதுனால நிறைய பேர் அதை லெஃப்ட் பண்ணி விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த ஜாபை விட்டுட்டு போனவங்க அதிகமான பேர் இருக்காங்க. நிறைய பேர் இன்னும் யங் ஆஸ்பிரண்ட் நிறைய பேர் வந்து இப்பயும் பிஹெச்டி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க இருக்காங்க, நெட் செட் முடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருக்கும் வந்து ஏதாவது ஒரு ஹோப் இருக்குமா அப்படிங்கிறதுக்கு தான் பார்க்குறாங்க. ஸோ கவர்மெண்ட் கால்ஃபர் பண்ணுறதும் வந்து ரொம்ப டிலே ஆகிட்டு இருக்கிறதுனாலையும் நிறைய நல்ல டீச்சர்ஸ் வந்து இந்த ப்ரொஃபஸருங்கிற கேடர்லேருந்து வெளியில் போயிட்டுருக்குறாங்க. ஸோ இது இது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வாழ்க்கையை நம்பி ஓடிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது ஒவ்வொரு காலகட்டமும் அவங்களுக்கு தள்ளப்படுற விஷயமும் அவங்களுக்கு சொல்லப்படுற விஷயமும் அவங்களுக்கு நிறைய வலிகளையும் காயங்களையும் தான் அதிகமாக தருது அப்படிங்கிறத இதில் நாங்கள் பதிவு பண்ணுறோம். ஸோ ஆனால் ஒரு கால்ஃபர் பண்ணி அதுக்கு அப்ளை அப்ளிகேஷன் போட்டு அதுக்கு வந்து சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி அவங்களுக்கு வந்து சர்வீஸ் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி எல்லாத்துக்கும் அட்டஸ்டேஷன் வாங்கி எல்லாத்துக்கும் இது போட்டு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு வயசுலேயும் நான் அப்ளிகேஷன் போட்டு அனுப்பி விட்டு அதுக்கு வருமா வராதான்னு வெயிட் பண்ணுற இந்த வழி வந்து ரொம்ப ரணமானது. இது வந்து வருத்தத்துடன் பதிவு பண்ணுறோம்.